மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
உங்கள் தம்பி அஸ்லம், மழை பெஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கே.
ஆமாம்.
நேற்று இதே நேரத்துக்கு மழை வந்து ஒரு சாத்தி சாத்தி விட்டுருச்சு நைட் ஃபுல்லாக.
ஆமாம்.
அடிச்சுக்க.
இப்போ பெரிய மழை வருது.
இந்த மழையில் என்ன அதிசயம்னா, உங்களுக்கு அந்த ஏப்ரல் மந்த்து கூல் பண்ணிவிடும்.
ஆ
அதுக்கு தான் இந்த மழை.
ஆ
அண்டர்ஸ்டாண்ட்?
எஸ்.
அடிச்சுக்க. ஹெவியாக பிடிக்குதா?
ஆ
இப்போ இந்த இருக்க இந்த ஹீட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி சீசன் மழை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம.
ஆ ம்
அந்த சீசன் மழை இப்போ ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூலிங் கிடைக்கும். இப்போ பிளெயின்ஸ்லாம் ரொம்ப ஹாட் டெம்பரேச்சரில் இருப்பாங்க.
ம்
ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த மழை வந்து சப்போர்ட் பண்ணும். தெரியுதுங்களா?
ஆ.
ஒரு பொடி பிடிக்குதா? அஸ்லாமி, how's this?
Very nice.
என்ன நைஸ்?
மழை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நல்லா அடிச்சு ஊத்துது.
ஆ ஆ
நேத்தும் இன்னைக்கு. மற்ற நாள்லாம் காத்தடிச்சு காத்தடிச்சு கரண்ட் போயிட்டு போயிட்டு வரும்.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து கரண்ட் போயிட்டு போயிட்டு வராம அப்பப்ப போயிட்டு வந்து மழை மட்டும் இப்ப அடிக்குது.
ஆ சரி, ஓகே.
சூப்பரா இருக்கு.
இது பேர் என்ன? என்ன மலை இது?
ஆமா.
இது கோடை மலை.
மழை காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்.
கோடை மலைனா இந்த டெம்பரேச்சரை குறைச்சி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு கிளைமேட் மெயின்டைன் ஆகும்.
ம். ஆ.
ஹில்ஸ்க்குன்னு ஒரு கிளைமேட் இருக்குல்ல, Weather condition.
ஆமா.
இது வந்து டெய்லி வந்து 1 ஹவர் இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர் வந்து மழை பொழியும். அந்த மழை தான் இது.
ம்.
அது மாலையில் வர்றது நல்லது. என்ன ஒரு 9க்கு மேலே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ.
அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த ஈவினிங் வந்து எல்லாமே ரூமில் போய் அலையிற மாதிரி இருக்குது.
இருக்கு.
Let us see எப்படி இருக்குன்னு தொடர் வரும் நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பிளேஸ்ல ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். சொல்லவா?
நோபடி.
எப்படி?
இந்த டைம்ல ஒரு காஃபி குடிச்சா சூப்பராக இருந்துச்சு.
லைட்டில் காப்பி குடிச்சா நல்லா இருக்குமா?
இந்த டைம்ல.
குளிருதா?
ஆ.
எப்படி குளிரும்? கத கதன்னு இருக்கு. மழை தான் பெய்யுதே தவிர டெம்பரேச்சர் ஹீட்டாக இருக்கு. இன்னும் அப்படி தானே?
ஆ, ஆமாம்.
ஸோ பனியாக இருந்தால் வந்து சில்னஸ் இருக்கும்.
ஆ.
இது வந்து வார்மாக இருக்க கிளைமேட்டு.
ஆ.
இப்போ மழை பெஞ்சு ஓஞ்ச பின்னாடி என்ன ஆகும்னா கூலாயிடும்.
இப்போ மழை பெய்யறப்ப, காற்றடிக்கிறப்ப, ஒரு மாதிரி குளிரப்ப காஃபி குடிச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ரெண்டாவது ஓகே, இது என்ன பண்ணுன்னா அந்த ஊரை க்ளீன் பண்ணுறது. இந்த மரம் மட்டையில் இருக்கக்கூடிய தூசி எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுட்டு ஒரு புத்துணர்வு.
ஆ. ஆ.
எப்படின்னா முகம் கழுவுனா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குமா?
ஆமாம்.
அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுக்கறதுக்கு எப்பயுமே பருவம் தவறாமல் பெய்யக்கூடிய ஒரு மணி நேரத்து மாலை நேரத்து மழை. சரியா?
ஆ. ஓகே.
ம்,
ம்.
சரியா?
சரி.
ஓகே, லைவ் போட்டிருக்கோம். நல்லா வந்த டூரிஸ்ட்லாம் ரூம்ஸ் பக்கம் போயிட்டாங்க,
பாதி பேர் ரூம்ஸுக்கு போயிட்டு இருக்காங்க.
போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து வாகனங்கள் வருகை கம்மி தான், ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆமாம். நேற்று செம்ம கூட்டமாக இருந்துச்சு.
ஆமாம், இப்போ இல்லை. வரும் நாட்களில் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ.
So we are welcoming summer season with a summer rain. Thanks for வாட்சிங் நண்பர்ஸ்.